வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்தில் நடக்கக்கூடிய 4 கிரக சேர்க்கை எதையெல்லாம் செய்யும், அந்த 4 கிரக சேர்க்கை விருச்சிக ராசிக்கு எதை கொடுக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். கடந்த ஒரு வருஷமா 6ஆம் இடத்துல இருந்த குருவால நீங்க சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாம சிக்கல்ல இருந்திருப்பீங்க. சொன்ன வாக்கும் சரி, சொல்லாத சில விஷயங்கள்னால உங்களுக்கு வந்த தொந்தரவும் சரி, எல்லாமே உங்களை சிக்கல்ல கொண்டுட்டு போய் தள்ளி இருக்கும். உதவி செய்யலான்னு போன இடத்துல கூட உங்களுக்கு உபத்திரம் தான் மிஞ்சிருக்கும். அந்த மாதிரி தொட்ட எல்லா விஷயத்திலுமே ஒரு தடை ஏற்பட்டிருக்கும். உடல்நிலையிலையும் பத்தாக்குறைக்கு அதுவும் வந்து உங்களை பாடாப்படுத்தி இருக்கும். அந்த மாதிரி ஒன்னா ரெண்டான்னு அடுக்கடுக்கான பிரச்சனைகளை சந்திச்ச உங்களுக்கு இந்த 7ஆம் இடத்தில் நிகழக்கூடிய 4 கிரக சேர்க்கையாவது நன்மை தருமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் எல்லா விருச்சிக ராசிக்காரங்களும் இருப்பீங்க. திருமண தடையினாலையும் மன உளைச்சலுக்கு நீங்க ஆளாகி இருப்பீங்க கடந்த ஒரு வருஷமா. ஏன்னா குரு 6ஆம் இடத்துல இருந்தார், இப்போ அவர் 7ஆம் இடத்துல வந்து இருக்கிறார். அங்க இன்னும் 3 கிரகம் வந்து சேர்ந்து உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை தரும், இவ்வளவு நாள் இருந்த சிக்கலும் பண பிரச்சனைகளும் தீருமா, பிசினஸ் பார்ட்னரோட இருந்த கருத்து வேறுபாடு நீங்குமா, பிசினஸ் நிறைய நம்ம கிட்ட இருக்கு ஆனா அதுக்கு பொருளாதாரம் இல்லை, ஒரு நல்ல பிசினஸ் பார்ட்னர் அல்லது இன்வெஸ்டர் கிடைப்பாங்களா அப்படின்னு ஏங்கி தவிக்கிற விருச்சிக ராசிக்கும் இந்த 4 கிரக சேர்க்கை 7ஆம் இடத்தில் நடக்கும் பொழுது பலன் தருமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒவ்வொரு கேள்விக்கும் ஒன் பை ஒன்னா நம்ம வந்து இதுல பதில் பார்த்திடலாம். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் யாராவது விருச்சிக ராசியில இருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. விருச்சிக ராசியில இடம்பெற்று இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரமும் 1 2 3 4 பாதம், இது எல்லாத்தையும் கொண்டது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். இங்கே நீச்சம் பெறும் கிரகம் சந்திரன். அதாவது விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம் பெறுகிறார். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில தான் இந்த 4 கிரக சேர்க்கை நிகழுது. 7ஆம் இடத்துல 4 கிரகங்கள் எது எது சேர்க்கை ஏற்படுது அப்படின்னா குரு பகவான், சூரியன், புதன், சுக்கிரன், இந்த 4 கிரகங்களும் சேர்ந்துதான் இந்த கிரக சேர்க்கையை நிகழ்த்துது. இதுல சுக்கிரன் வந்து அந்த இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். விருச்சிக ராசிக்கு விரயஸ்தானத்திற்கும் அதிபதி சுக்கிரன், அவர் தான் 7ஆம் இடத்திற்கும் அதிபதி. அப்ப சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவானும் இப்ப 7ஆம் இடத்துல இருக்கார். கடந்த ஒரு வருஷமா அவர் 6ஆம் இடத்துல இருந்தார். இப்ப அவர் 7ஆம் இடத்துக்கு மே 1ஆம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் மே மாசம் வரைக்கும் அவர் அங்கேயே இருக்க போறார். அதனோட சேர்ந்து சூரியன் புதனும் இருக்கு. சூரியன் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதி. அதே மாதிரி புதன் வந்து உங்களோட ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதி. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்ப லாபஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்கிறார். இந்த 7ஆம் இடத்துல நிகழக்கூடிய 4 கிரக சேர்க்கை என்ன விதத்துல ஸ்பெஷல் அப்படின்னா, உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த 4 கிரகமுமே தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்க ராசியை பாக்குது. அப்ப 4 கிரகம் நம்ம ராசியை பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்னா, 4 கிரகங்கள் நம்ம ராசியை பாக்குதுன்னா நம்மளை தேடி இந்த 4 கிரகங்களும் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த 4 கிரகமும் எந்த வீட்டிற்கு அதிபதியோ அந்த பலன்கள் உங்களை தேடி வரும். இதே வந்து உங்க ராசியில 4 கிரகம் இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க அந்த விஷயங்களை தேடி போகணும். ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற கிரகத்தோட பார்வை 7ஆம் இடத்துல பதியுதுன்னா நீங்க ஒரு பலன்களை தேடி நீங்க போகணும். இப்ப 4 கிரகம் உங்களோட ராசியை பாக்குறதுனால இந்த 4 கிரகங்களால் கிடைக்கக்கூடிய அனைத்து பலனுமே உங்களை தேடி வரும். அப்ப நம்ம தேடி போனாலும் போகலினாலும் நல்லது நடக்கக்கூடிய நாட்களாக இந்த 4 கிரக சேர்க்கை நாட்கள் இருக்கும். சரி, இந்த 4 கிரக சேர்க்கை எப்ப இருந்து எப்ப வரைக்கும் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைகாசி மாசம் 2வது வாரத்திலிருந்து ஆனி மாதம் முதல் வாரம் முடிகிற வரைக்கும் இந்த 4 கிரக சேர்க்கை நிகழுது. இந்த 4 கிரக சேர்க்கை மிக மிக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் சிக்கல்கள்ல இருந்து வெளியில வர சூழ்நிலையும் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுதலையும் கிடைக்கும். நோயிலிருந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நீண்ட நாள் ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்கிறவங்க அல்லது அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போறவங்க அந்த ஹாஸ்பிட்டல் போற அளவு குறையும். மருந்து மாத்திரைய நீங்க குறைஞ்ச அளவு பயன்படுத்தினா போதும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை இந்த கிரகம் தரும். 7ஆம் இடத்துல 4 கிரகங்கள்ல லாபஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, தனகாரகன். அப்ப பணம் சம்பந்தப்பட்ட எல்லா கிரகங்களுமே 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களும் பண வரவும் கிடைக்கும். கடந்த ஒரு வருஷமா பணத்தினால நீங்க ஏற்பட்ட சிக்கல்களும் அவமானமும் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு ஏதாவது சிக்கலை சந்திச்சிருந்தீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள், சொத்து அல்லது பண பரிமாற்றம் சம்பந்தமா நடந்துகிட்டு இருந்தா அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். ஏற்கனவே வாய்தா வாங்கி இழுத்தடிச்சிட்டு இருந்தா இப்ப நீங்க வந்து அந்த வழக்கை முடிச்சுக்கிறதுக்கு ஒரு அருமையான கிரக அமைப்பு. இதையெல்லாம் நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அப்ப நம்ம எப்படி பயன்படுத்த போறோம்? ஒரு நல்ல கிரக அமைப்பு வரும் பொழுது நமக்கெல்லாம் நடக்காது, நம்ம ஒரு வருஷமா நமக்கு ஒன்னும் நடக்கல, இனிமேல் மட்டும் நடந்துருமா, இது ஏதோ வீடியோவுக்கு சொல்றாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. நீங்க அந்த மாதிரி நினைக்கிறதுனால எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. கிரக அமைப்பை தவற விட்டுட்டுமே அப்படிங்கிறத நாளைக்கு நீங்க யோசிச்சு அல்லது இந்த கிரக சேர்க்கை முடிஞ்ச பிறகு யோசிக்கிறதுனால எதுவுமே உங்க வாழ்க்கையில நிகழ போறதில்லை. கிரக அமைப்பு நல்லா இருக்குங்கும் போது முயற்சி செஞ்சுதான் பார்ப்போமே. ஒரு பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம அதுல முயற்சி பண்ணி பாக்குறதுல தப்பு இல்லை. கிரக அமைப்பு நமக்கு நல்லா இருக்கு அப்படிங்கும் போது நம்ம நல்ல முயற்சிகளை செய்யணும், முயற்சியை அதிகப்படுத்தணும், வேகப்படுத்தணும், நம்ம எல்லா வழிகளிலும் முயற்சி செய்யணும். நமக்கு ஒரு நீதிமன்ற வழக்கு இருக்கு அல்லது பண சிக்கல் இருக்கு, பணம் குடுக்கல் வாங்கல ஏதாவது பிரச்சனை இருக்கு, நோய் தீராம இருக்குன்னா அதுக்கு சரியான தீர்வை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கணும்.
இந்த கிரக நிலை மாறின பிறகு நம்ம வந்து இது செஞ்சிருக்கலாம், அது செஞ்சிருக்கலாம், அந்த மாதிரி நினைக்கிறதுனால எந்த பலனும் நமக்கு கிடைக்க போறதில்லை. அப்ப இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இந்த வீடியோவில் இருக்கும் இந்த கருத்துக்களை எடுத்துக்கிட்டு நீங்க வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு உயர்றதுக்கு இது பயன்படும். இந்த வீடியோவை பார்த்த பிறகு நம்ம வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும், சிக்கல்கள்ல இருந்து நம்ம வெளியில வரலாம், நீதிமன்ற வழக்குகள் நமக்கு சாதகமாக முடியும், திருமண தடை நமக்கு நீங்கிடும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க நம்பினால் உறுதியாக உங்களுக்கு நடக்கும். நம்பிக்கையோடு இந்த 30 நாட்களை நீங்கள் எதிர்கொண்டால் உறுதியாக இந்த காலகட்டம் நீங்க நினைத்த, நீங்கள் விரும்பிய அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து விட்டு செல்லும். ஏன்னா 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானமும் ஆசை நிறைவேறும் இடமும், 10ஆம் இடம் என்பது தொழில், வியாபாரம், வேலையை குறிக்கக்கூடிய இடம். அப்ப அந்த கிரகமும் உங்க ராசியை பாக்குறதுனால இந்த விஷயங்களும் உங்களை தேடி வரும். தொழில்ல நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. வியாபாரத்துல உங்ககிட்ட விற்காம இருந்த சரக்குகள் இந்த காலகட்டத்துல வித்து தீந்துடும். வேலையில திருப்தி இல்ல, நல்ல வேலை கிடைக்கல, அல்லது வேலை பறி போயிடுச்சு, இப்ப வேலை கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். நீங்க விரும்பிய வேலை கிடைக்கும். இவ்வளவு நாள் ஏதாவது ஒண்ணு கிடைச்ச வேலையை செஞ்சோம் அல்லது ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் விரும்பிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பு இது. அதே மாதிரி திருமண தடை, அதுல வந்து சிக்கலா இருந்துச்சு, வரன் வந்து வாசல் வரைக்கும் வந்துச்சு, உறுதியா சொன்னாங்க, ஆனா கடைசி நேரத்துல பதிலே சொல்லல, போனே எடுக்கல, இந்த வரனும் அமையல, நாங்க மலை போல நம்பி இருந்தோம், ஆனா இந்த வரன் எங்களுக்கு அமையலன்னு நினைச்சா அவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல வரன் கிடைக்கும், விரும்பிய வரன் கிடைக்கும், திருமண தேதி உறுதியாகும். அந்த மாதிரி ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கு. ஏன்னா ஏழாம் இடத்தில் ஏழாம் இடத்திற்கு அதிபதியான, அதாவது களத்திர காரகனான சுக்கிரன் அங்கே ஆட்சி பலம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்ப உறுதியாக உங்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமண உறவில் இருந்த சிக்கல் நீங்கிவிடும். கணவன் மனைவி இடையே இருக்கிற கருத்து வேறுபாடு அல்லது கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு நீதிமன்றத்துல இருந்தா நீங்க விரும்பிய தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த 4 கிரக சேர்க்கையில தொழில் வியாபாரத்துல புதிய பார்ட்னரை சேர்த்தலாம், இன்வெஸ்டரை சேர்த்தலாம், உங்களோட வாழ்க்கை துணையை உங்க தொழிலுக்கு உறுதுணையா இருக்கிறதுக்கு கூட்டிட்டு போகலாம், அல்லது அவங்களோட ஆலோசனை, அவங்களோட ஐடியாவை நீங்க கேட்டு செயல்படலாம். அது எல்லாமே உங்களுக்கு பலன் தரும். அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள், அரசு ஒப்பந்தங்கள் எடுத்து செய்யக்கூடிய நிறுவனங்கள் எல்லாருக்குமே ரொம்ப அருமையான காலகட்டமாக இருக்கும். ஏதாவது கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் அல்லது அரசாங்கத்தினால உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுமதி கிடைக்கல, சான்றிதழ் கிடைக்கல, கவர்மெண்ட்ல இருந்து பேமெண்ட் வரல அப்படின்னா அது எல்லாமே இப்ப சரியாயிடும். அதே மாதிரி நிலம் சம்பந்தமா, அதாவது உங்களோட பூர்வீக சொத்து சம்பந்தமா அல்லது உங்களோட சொத்து சம்பந்தமா ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் அதை மத்தியஸ்தர்கள் வழியா நீங்க பேசி தீர்த்து கொள்ளலாம், அல்லது நீதிமன்றத்துல முறையிட்டு உங்களுக்கான சரியான நிவாரணத்தை பெறலாம். இந்த கிரக அமைப்பு நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். சமுதாய பணியில அல்லது NGOஸ்ல இருக்கவங்க, ஏதாவது ஒரு ட்ரஸ்ட் நடத்துறவங்க, சமூக சேவையில அதிகமா ஈடுபடக்கூடியவர்களுக்கு அரசின் பாராட்டு அல்லது தனியார் தொண்டு நிறுவனத்தோட பாராட்டு, பரிசுகள் அந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறதுக்கு இந்த கிரக சேர்க்கை பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி 7ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருந்து உங்களோட ராசியை பார்க்கறதுனால கலைத்துறையினருக்கு நின்று போன பல ப்ராஜெக்டுகள் மீண்டும் வேகம் எடுக்கும். நிதி ஆதாரத்தினால அல்லது பினான்சியல் பிரச்சனையினால வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் நின்றுருந்தா அந்த ப்ராஜெக்டை நீங்க மீண்டும் நடைமுறைப்படுத்தலாம், அதை மீண்டும் நீங்க தொடங்கலாம். அதுக்கு உங்களுக்கு நிதி ஆதாரம் கிடைக்கும். நிறைய கலைத்துறையினருக்கு பல கதைகள் வச்சிருப்பாங்க, பல படைப்புகள் தங்கிட்ட இருக்கும். ஆனா அதுக்கு அதை வந்து எடுத்து பண்றதுக்கு ஒரு நல்ல தயாரிப்பாளர் இருக்க மாட்டார். அந்த மாதிரி நிலையெல்லாம் இந்த 4 கிரக சேர்க்கையில நீங்கிடும். உங்களுக்கு நல்ல ஒரு தயாரிப்பாளர் அல்லது நல்ல ஒரு தயாரிப்பு நிறுவனம் உங்க கதையை அல்லது உங்கள் படைப்புகளை அங்கீகரித்து அதுக்கு நிதி உதவி செய்வார்கள். அல்லது ஏதாவது ஒரு நிதி நிறுவனம் உங்களோட ப்ராஜெக்டுகளை பார்த்து அதுக்கு நிதி உதவி செய்யறேன்னு சொல்லி அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவாங்க. அப்ப நிறைய புதிய நபர்களோட படைப்புகளுக்கு தயாரிப்பாளர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான கிரக சேர்க்கையாகவும் இந்த 7ஆம் இடத்தில் இருக்கும் 4 கிரக சேர்க்கை உங்களுக்கு தரும். உடல் அசதி இருக்கு, சோர்வா இருக்கும், சோம்பலா இருக்கும், எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்ச நேரத்துக்கு போய் செய்ய முடியல, அதுக்கு உடம்பு ஒத்துழைக்கலன்னு கடந்த ஒரு வருஷமா நீங்க நினைச்சிருப்பீங்க. மூட்டு வலி, முழங்கால் வலியால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த நிலை எல்லாமே இப்ப மாறிடும். நீங்க பழைய சுறுசுறுப்போடும் பழைய உற்சாகத்தோடும் நீங்க தொடர்ந்து வேலை செய்யறதுக்கு உங்களோட உடல் உங்களுக்கு ஒத்துழைக்கும். அந்த மாதிரியான ஒரு உடல் சோர்வு நீங்கக்கூடிய காலமாகவும் இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு இருக்கும். ஒரு முக்கியமான பாயிண்ட், அரசு ஊழியர்கள் அல்லது அரசு சார்ந்த வேலையை எடுத்து செஞ்சு ஏதாவது ஒரு காரணத்துல அந்த வேலை போயிருந்தாலோ அல்லது நீங்க டெம்பரவரி சஸ்பென்ஷன்ல இருக்கீங்க அல்லது கவர்மெண்ட் உங்க ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணியிருந்தா நீங்க இப்போ வந்து அதுக்கு அப்பீல் பண்ணலாம். அதாவது மேல்முறையீடு செஞ்சா உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். வேலை போனவங்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். உங்க தரப்பு நியாயத்தை கேட்காமையே உங்களோட மேலதிகாரி முடிவெடுத்திருப்பாங்க. இப்ப உங்களோட பிரச்சனையை அவங்க கேட்டு, ஓ இதனாலதான் இப்படி நடந்துதான்னு சொல்லி உங்களுக்கு மீண்டும் வேலை தருவாங்க அல்லது மீண்டும் உங்களுக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சஸ்பென்ஷனோ அல்லது டெம்பரவரி பிளாக்கோ இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் நீக்கிட்டு இப்ப உங்களுக்கு மீண்டும் அரசின் வேலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பு இது. இதை சரியா பயன்படுத்தி ஏதாவது அந்த மாதிரி நிவாரணம் பெறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டம் அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த 30 நாள்ல எல்லாமே நடந்துடுமா அப்படின்னு நிறைய நபர்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். இது எப்படி இவ்வளவு நாள் நடக்காதது 30 நாள்ல நடந்துருமான்னு சந்தேகப்படலாம். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் திருப்பமோ மாற்றமோ நடப்பதற்கு ஒரு நொடி பொழுது போதும். அந்த ஒரு நொடி போதுங்கும் போது இந்த 30 நாள் பெரிய காலகட்டம் உங்களுக்கு. அப்ப இறைவன் நினைத்தால் யாராலும் மாற்ற முடியாது. கடவுள் கொடுக்க தொடங்கிவிட்டால் யாராலும் தடை செய்யவோ தடுக்கவோ முடியாது. அப்ப 4 கிரகங்களும் உங்களுக்கு கொடுக்க தயாராகி விட்டார்கள். நீங்க வாங்க தயாராயிட்டீங்களா? நீங்க அதை வைத்து பலனடைய தயாராயிட்டீங்களா அப்படிங்கிறத உங்களுக்குள்ள கேட்டுட்டு இந்த வீடியோவில் இருக்கும் கருத்துக்கள் உங்களுக்கு எங்கெங்க பயன்படுதுன்னு பார்த்து அதன்படி உங்கள் வாழ்க்கையை, வேலையை, தொழிலை, வியாபாரத்தை, தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் திட்டமிட்டால் நிச்சயமாக இந்த 30 நாள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு இன்பம் தரும் நாளாக, சந்தோஷம் தரும் நாளாக, மகிழ்ச்சி தரும் நாளாக உறுதியாக இருக்கும். அதுக்கு உங்கள் நம்பிக்கையும் உங்களோட முயற்சியும் மிக மிக அவசியம். விருச்சிக ராசியை சார்ந்த உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் இந்த 4 கிரக சேர்க்கை அட்லீஸ்ட் ஒரு பிரச்சனையாவதும் தீர்த்து வைக்கட்டும் என்று பிரபஞ்சத்தின் நாயகி, அனைத்துலக செல்வத்தின் அதிபதியான தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இன்பமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் புன்னகையும் நீங்காமல் இருக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.